ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து ஐந்தாம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். எப்படி இருக்கு பாருங்க. தென்னவன் தமர் செப்பமிலாதார் சேவ சே அதக் சேவதக்கு ஓர் போல புகுந்து பின்னும் வன்கயிற்றால் பிணித்தியற்றி முன்பின்னாக பின்முன்னாக இழுப்பதன் முன்னம் இன்னவன் இணையான் என்று சொல்லி எண்ணி உள்ளது இருள் அறநோக்கி மன்னவன் மதுசூதனன் என்பார் வானகத்து மன்று ஆடிகள் தாமே. தென்னவன் தமர் செப்பமிலாதார் சே அதக்குவார் போல புகுந்து பின்னும் வன்கயிற்றால் பிணித்து எற்றி பின் முன்னாக இழுப்பதன் முன்னம் இன்னவன் இணையான் என்று சொல்லி எண்ணி உள்ளத்து இருளற நீக்கி மன்னவன் மதுசூதனன் என்பார் வானகத்து மன்று ஆடிகள் தாமே. தென்னவன் தமர், தென்னவன்னா யமன், யமனுடைய தமர் அடியார்கள், யமனடியார்கள் சப்பமில்லாத அவாஸ் ரொம்ப கருணை உடையவர்கள் அல்ல. நல்ல காரியம் செய்யறது, உங்களுக்கு நன்மை செய்வதற்கோசரம், உங்களை என்ன சொல்கிறது, உங்களுக்கு வசதி கொடுப்பதுக்கோசரம் இல்லை, அவன் அதோ தொந்தரவு பண்ணுறதுக்கு தொந்தரவு பண்ணுறதுக்காக அவன் வரான். அதனால் தென்னவன் தமர் செப்பமில்லாதார் சே அதக்குவர் போல புகுந்து, சேன்னா எருதுகளை காளைகளை அடக் அதக்குவர் அடக்குவர் போல அவர்கள் புகுவார்கள். அவ்வளவு என்ன சொல்கிறது, அவ்வளவு தயாராக வருவார்கள், அவர்கள் வீரத்தோடு வருவார்கள். சே அதக்குவர் போல புகுந்து, இப்போ உயிரை பிடிச்சிட்டாவான். பின்னும் வன்கயிற்றால் பிணித்து, இந்த ஆத்மாவை ஒரு கெட்டியான கயிறுனால கட்டி போடுறான். கட் பிணித்து எற்றி தள்ளி விடுகிறார்கள். பின் முன்னாக இழுப்பதன் முன்னம், இந்த பக்கவா அந்த பக்கவான்னு அந்த கயிற்றை இழுத்து அவர்கள் இங்கே எங்கேயும் இழுப்பார்கள். இது நடப்பதற்கு முன்னால் அர்த்தம் அது நினைக்கிறேன். தென்னவன் தமர் செப்பமிலாதான் சே அதக்குவர் போல புகுந்து, சே வதக்குவர்னு போல் இருக்கு, சே அதக்குவர் போல புகுந்து பின்னும் பன்கையிற்றால் பிணித்து ஏற்றி பின் முன்னாக இழுப்பதன் முன்னம், இந்த பக்கம் அந்த பக்கம் அவளை உன்னை தள்ளின்னு போகிறதுக்கு முன்னாடி இன்னவன் இணையான் என்று சொல்லி எண்ணி உள்ளத்து இருளன நீக்கி மன்னவன் மதுசூதனன் என்பார்.
இன்னன் என் இன்னவன் இன இன்னவன் இணையான். இன்னவன்னா இப்படிப்பட்டவன், சொரூப லட்சணங்கள்லாம் இன்னவன், பார்க்கறதுக்கு அப்படி இருப்பான், பெரிய தோள், அவனுக்கு உயர் நல்ல கிரீடம், நல்ல ஆடை ஆபரணங்கள் அணிந்திருப்பான். அப்படிப்பட்டு சொல்கிற அவனுக்கு சக்கு சக்கரம் இருக்கும், அதெல்லாம் இன்னவன். இணையான் இப்படிப்பட்ட குணநலன்களை உடையவன், அதான் இணையான். இன்னவன்னா தோற்ற என்ன சொல்கிறது, தோற்றத்தில் தோற்றத்தினுடைய விமர்சனம், தோற்றத்தினை ப தோற்றத்தினை பற்றிய பேச்சு இன்னவன். இணையான் அவனுடைய குணநலங்களை பற்றி பேசுவது இணையான் என்று சொல்லி எண்ணி உள்ளத்து இருளற நோக்கி இவ்வாறாக சொல்லி தன்னுடைய எண்ணி யோஜனை பண்ணி மனசிலே நிறுத்தி உள்ளத்து இருளற நோக்கி உள்ளத்தில் இருக்கிற அஜ்ஞானம் அறிவிலாமை என்கிற இருட்டை அகற்றி நன்றாக பார்த்து பெருமாளை, அதான் அர்த்தம். இன்னன் இன்ன இன்னவன் இணையான் என்று சொல்லி எண்ணி உள்ளத்து இருளற நோக்கி மன்னவன் மதுசூதனன் என்ப. ஆஹா, இவர் மன்னவன், என்னை ஆளுகின்றவன், என்னை ஆளுகின்ற ராஜா, அதுக்கப்புறம் மதுசூதனன் என்று சொல்வார்கள். வானகத்து மன்று ஆடிகள் தாமே. வானகத்து மன்றாடிகள், மன்றாடிகள்னு சேர்த்து படிக்காமல் மன்று, வானகத்து மன்று, வானகத்தில் இருக்கிற பரமபதத்தில் இருக்கிற மன்று, ஸ்டேஜின்னு புரிஞ்சுவாங்க, பொதுவான இடம்னு புரிஞ்சுவாங்க. அந்த இடத்தில் ஆடிகள் தாமேன்னா டான்ஸ் ஆடுவார், நடனம் ஆடுவார்னு வச்சுக்காம அவர்கள் நித்திய சூரிகளைப் போல கைங்கரியங்கள் செய்து கொண்டிருப்பார்கள். அந்த வானகத்து மண் பரமபதத்தில் அப்படின்னு ஒன்றா சத்தம் பண்ணிட்டு ஆடிகள் தாமே அங்கு கைங்கரிய பரரார்களாக, அது மற்ற நித்திய சூரிகளைப் போல மற்ற இருக்கும் பெருமாள் அடியாரைப் போல இவர்களும் கைங்கரியத்தில் ஈடுபட்டிருப்பார்கள் அப்படின்னு முடிக்கிறார் இந்த பாசுரத்தை. பாசுரம் படிக்கலாமா? தென்னவன் தமர் செப்பமிலாதான் சே அதக்குவார் போல புகுந்து பின்னும் வன்கயிற்றால் பிணித்து ஏற்றி பின் முன்னாக இழுப்பதன் முன்னம் இன்னவன் இணையான் என்று சொல்லி எண்ணி உள்ளத்து இருளற நோக்கி மன்னவன் மதுசூதனன் என்பார் வானகத்து மன்று ஆடிகள் தாமே. முதல் வரியில் சேவதக்குவார்னு இருக்கான். சே அப்படின்னா காளைகள்னு பேர், அதக்குவார்னா அதனை அடக்கி வைப்பவர்கள் போல உள்ள போகிறார்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.